ஹாய்ங்க, இன்றைக்கி மார்னிங் routine தான் பார்க்க போகிறோம். 7:15 ஆகிடுச்சு. நகுல் ஸ்கூல் கிளம்பியாச்சு, சாப்பிட்டு கிளம்பிட்டாரு. வேன் வந்துருச்சு. 7:18க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வேன் வந்துடும். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், அது கூட பார்த்தீங்கன்னா பொம்மக்ரனட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். காலையில் சாப்பிட்றதுக்கு தோசையும் புளிக்குழம்பு இருந்தது. கொஞ்சம் தேங்காய் சட்னி அரைச்சி கொடுத்தேன், சாப்பிட்டாரு. நகுல் கிளம்புன பிறகு பார்த்தீங்கன்னா சிங்கிலெல்லாம் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, அதெல்லாம் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வைக்கணும். நகுல் கிளம்புற டைமில் பார்த்தீங்கன்னா பாலும் வந்துருச்சு. இப்போ பாலும் பார்த்தீங்கன்னா காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கறந்த பால் கிடைக்கிது, பசும்பால். அதனால் மார்னிங் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் வாங்கி காய்ச்சி எடுத்து வச்சுக்குவேன். பால் காஞ்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிங்கில் இருக்கிற பாத்திரமெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பால் காஞ்ச பிறகு ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கிங் ஒர்க்கே நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி ட்ரை பண்ண வச்சாச்சு. தனிஷ் பார்த்தீங்கன்னா இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கிறாரு. அவருடைய பால் பாட்டில் எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அவன் தூங்கி எந்திரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி பால் ஆற்றி கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு என்னென்ன வேலைகள் இருக்குன்னு பார்க்கலாம். நகுல் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் அனுப்பிச்சி விட்டு தான் அதுக்கப்புறம் பொறுமையாக நிதானமாக பார்த்தீங்கன்னா டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். எனக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டீ போட்டு குடிச்சிக்குவேன். அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா வெளியில் போயிருக்காங்க, வாக்கிங் போயிருக்காங்க. வந்த பிறகு தான் அவங்களுக்கு போட்டு கொடுக்கணும். பாட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டெர்லைஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அடுப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த தண்ணியில் போட்டு ஒரு 2 செகண்ட் நல்லா கொதி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா க்ளீன் ஆகி வந்துடும். நான் அந்த மாதிரி தான் டெய்லியும் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவேன். நம்ம சேனலுக்கு புதுசாக ஆட் ஆகிருக்கிற சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தனிஷ்க்கு எவ்வளோ ஏஜ்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. தனிஷ்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலை 31 வந்துச்சு அப்படின்னா செகண்ட் பர்த்டே வரப்போகுது. பால் பார்த்தீங்கன்னா நல்லா காய்ச்சி எடுத்துக்கிட்டேன். டீக்கு பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். டீ நல்லா கொதி வந்துட்டுருக்கட்டும். டீ காசு நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் ஊற்றி நல்லா ஒரு கொதி கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா டீ ரெடி ஆகிடும். டீக்கு பார்த்தீங்கன்னா என்ன தூள் யூஸ் பண்ணுறீங்கன்னு சில பேர் கேட்டிருக்கீங்க. நான் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் வேணால் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா டீ எடுத்துக்குவோம். டீ குடித்தா தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆன மாதிரி இருக்குது. அதனால் மார்னிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீ போட்டு குடிச்சிட்டு குழம்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெடி பண்ணலாம். சாதம் பார்த்தீங்கன்னா நகுல் போகும்போதே ஸ்கூலுக்கு கிளம்பும்போதே பார்த்தீங்கன்னா மார்னிங்கே சாதம்லாம் வச்சுருவேன். தனியாக பார்த்தீங்கன்னா நகுலுக்கு பார்த்தீங்கன்னா கிளறின சாதம் மாதிரி போட்டு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதியம் லஞ்சுக்கு தனியாக குழம்பு வச்சுக்குவேன். ஒரு சில டைம் குழம்பு வைப்பேன், இல்லைன்னா அதே மாதிரி அந்த கிளறின சாதமே பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு எடுத்துக்குவோம். டீ கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2 மேரிகோல்டு பிஸ்கட் வச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு சொரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு தான் ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன். நேற்று வாங்கிட்டு வந்திருந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கவரில் போட்டு வச்சிடலாம். கேரட், பீட்ரூட், தட்டை சொரக்காய் இதெல்லாம் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இப்போ இதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பீட்ரூட் வந்து பொரியல் பண்ணிக்கலான்ட்டு சுரக்காய் வந்து தட்டைப்பயிறு போட்டு குழம்பு வைக்கலான்ட்டு தட்டைப்பயிறு ஃபஸ்ட்டு வேக வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு 5-6 விசில் விட்டு வேக வச்சுக்கிறேன். அது வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ மேலே இருக்கிற தோல்லாம் பார்த்தீங்கன்னா பீல் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிரேட்டரில் வச்சுட்டு நல்லா கிரேட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா சுரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு குழம்பு. இங்கே சென்னை சைட்லாம் அந்த மாதிரி செய்கிறதில்ல. அதனால் நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா சுரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு தான் வைக்க போகிறேன். இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா தயிர் பார்த்தீங்கன்னா ரெடிமேடாக வாங்கிட்டு இருந்தேன், பேக்கெட் தயிர். சரி இனிமேல் வீட்லேயே உர ஊற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் திக்கான ஆவின் ஆரஞ்சு கலர் வாங்கி அதில் உர ஊற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பால் வாங்கிட்டு வந்து காய வச்சுருக்கேன். நல்லா காஞ்சி வரட்டும். கூடவே பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியலும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டுருக்கு. பீட்ரூட் பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக ஆயிலில் வெங்காயம் வதக்கிட்டு திருவி வச்சுருக்க பீட்ரூட் போட்டு நல்லா அந்த ஆயிலை நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி தெளித்து தெளித்து வதக்கணும் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது சீக்கிரம் வெந்துடும். ஹஸ்பண்ட் வாக்கிங் போயிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா வெங்காயம், தேங்காய் அதெல்லாம் தக்காளி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்கணும். சுரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு பார்த்தீங்கன்னா மட்டன் மாதிரி தான் அரைச்சி வெங்காயம்லாம் அரைச்சி மசாலா மாதிரி சேர்த்து தான் செய்ய போகிறோம். அதனால் ஆயிலில் பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டுட்டு உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா மசாலாலாம் போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ணி அரைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியலாம் ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து வேறு ஒரு கப்புக்கு மாற்றிக்க போகிறேன். வாணலியில் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மசாலா பார்த்திங்கன்னா வீட்லேயே அரைச்சி குழம்பு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கணும். கூடவே பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் வர கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு ஆறட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சுரக்காயும் பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். சுரக்காய் பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற தோலை லேசாக ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். சின்ன வெங்காயம் அந்த மசாலா வந்து ஆறிட்டு இருக்கட்டும். ஆறுக்குள்ளே பார்த்திங்கன்னா கட் பண்ணி நம்ம தாளித்து விட்டுட்டோம் அப்படின்னா காய் வெந்துட்டுருக்கும். இப்போ வாணலியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். காய் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வேக வச்சிடலாம். பாலும் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த பால் காய் வச்சுருக்க பால் பார்த்திங்கன்னா 2 பாக்ஸில் ஸ்ப்ளிட் பண்ணி ஊற்றிக்க போகிறேன். இப்போ நல்லா பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. ஆறட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறட்டும். ரொம்ப ஆறிடக்கூடாது, கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கணும். வாங்கிட்டு வந்திருந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதனுடைய ஸ்ப்ளிட் பண்ணி வச்சிடலாம் அதனுடைய பேஸ்கெட்டில்.
சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. காலையில் வாக்கிங் போயிட்டு வரும்போது வீட்டில் ஏதாவது இல்லை அப்படின்னா சொல்லுன்னாங்க. அதனால் இதெல்லாம் இல்லைன்னு சொன்னேன். வரும்போது வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கேருந்து கடைக்கு போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஒரு டிஸ்டன்ஸ் தான், நாமளே போய் வாங்கிட்டு வந்துடலாம். பட் அவங்க வாக்கிங் போகிறதுனால பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா மாங்காவும் இருந்தது, மாங்காவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மாங்காய் சீசன் இப்போ பார்த்தீங்கன்னா முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கடையிலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா அவைலபிளாக தான் இருக்குது மாங்காய். மேக்ஸிமம் கடையிலலாம் பார்த்தீங்கன்னா பழுக்க வச்ச மாங்காய் தான் கிடைக்கிது. கூடவே பப்பாயும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா குப்பை வண்டி வந்துருச்சு. அதையும் கொண்டு போய் போட்டுட்டு வரணும். வந்து பார்த்தேன் பால் நல்லா வெது வெதுன்னு வந்துருச்சு. இப்போ உர ஊற்றிடலாம். ஆல்ரெடி வச்சுருக்க தயிரில் 2 டீஸ்பூன் 2 கப்லேயும் போட்டு நல்லா கலந்துட்டு டைட்டாக மூடி வச்சிட்டோம் அப்படின்னா மதியக்குள்ளே நல்லா கெட்டியாக தவஞ்சி வந்துடும். சொரக்காய் தட்டைப்பயிறு குழம்புக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயமெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ அரைக்கலான்னு பார்க்கும்போது பவர் இல்லை. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சி ஊற்றினா தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குழம்பு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். இப்போ வெறும் சொரக்காய் மட்டும்தான் வெந்துட்டு வந்திருக்கு. அதனால் என்னென்னா வெந்திருக்கிற தட்டைப்பயிரும் சொரக்காயும் ஒன்றா சேர்த்திட்டு திக் கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா மசாலாலாம் காரத்துக்கு அதிலே போட்டுட்டு புளியை ஊற்றி கரைச்சி ஊற்றிட்டோம் அப்படின்னா நல்லா திக் கிரேவி ஆகிடும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு தோசை ஊற்றிட்டுருக்கேன். சின்ன பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா சொரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. மாவும் பார்த்தீங்கன்னா இன்னையோட காலியாக போகுது. சாட்டர்டே சண்டே தான் அரைக்கணும். ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிடலாம். ஒரு கப்பில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், கூடவே பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல், தயிர், சொரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி கொடுத்து அனுப்பினேன். மதியத்துக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்ததுனால அந்த குழம்புல பார்த்தீங்கன்னா ஆற வச்சு வச்சுருந்தேன் சின்ன வெங்காய விழுதை வந்து அரைச்சி தேங்காய் விழுதோடு சேர்த்து அரைச்சி குழம்புல ஆட் பண்ணி கொதிக்க வச்சு இது பார்த்திங்கன்னா நைட்டுக்கு தான் வந்து சாதம் வச்சு சாப்பிட போகிறோம். லஞ்ச் மதியத்துக்கு பேக் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அந்த கிரேவி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி திக்காக வரத்துக்காக புளி ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். மீதி பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்த பிறகு தான் அந்த மசாலாலாம் அரைச்சி அந்த குழம்புல ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். அது பார்த்திங்கன்னா நைட்டுக்கு தான் வந்து எடுத்துக்க போகிறோம். சாதம் சூடாக வச்சு நைட்டுக்கு பார்த்திங்கன்னா அந்த கிரேவியை பார்த்திங்கன்னா எடுத்துக்க போகிறோம். 9 o'clock திடீர்னு கரண்ட் ஷட் டவுன் பண்ணதுனால பார்த்திங்கன்னா அந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஃப்ளாப் ஆகிடுச்சு. லஞ்செல்லாம் பேக் பண்ணிவிட்டு நானும் பார்த்திங்கன்னா 2 தோசை போட்டு சாப்பிட்டுக்க போகிறேன். தனிஷும் பார்த்திங்கன்னா தோசை ஊட்டி விட்டுட்டேன். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் விளையாடுவார். அதுக்கப்புறம் மதியம் சாப்பிட்டு ஒரு 1:30க்கு மேலே பார்த்தீங்கன்னா தூங்க வச்சோம் அப்படின்னா ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா தூங்குவார்.
அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா பவரே வந்துச்சு. இந்த vlog பார்த்தீங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங்.